அண்ணா, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழ்நாடு அரசு நடத்தணும் அப்படின்னு அன்புமணி தரப்புல இருந்து இன்னைக்கு ஒரு போராட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து எல்லா கட்சியிலும் கலந்துக்கணும் அப்படின்னு எல்லா கட்சி அலுவலகத்திலையும் போய் அழைப்பிதழும் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த போராட்டத்துல வந்து அதிமுகவும் தவெகவும் பங்கேற்கல, கிட்டத்தட்ட பங்கேற்க மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலியமாக என்ன அரசியல் செய்தி அவங்க சொல்ல வராங்க? இல்ல கூட்டணி கணக்குல வச்சுதான் அவங்க முடிவு எடுத்துட்டாங்களா? எப்படி இதை எப்படி எடுத்துக்கலாம் முதல்ல?
இன்னைக்கு அங்கே எக்மோரில் anbumani Ramadoss தலைமையில் நடக்கிற அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி நடக்கிற அந்த ஆர்ப்பாட்டத்தில் மேக்சிமம் வந்திருக்கிற எல்லாருமே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோடு தொடர்புடையவர்கள்லாம் வந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க இல்லாமல் சில பேரும் வந்திருக்காங்க. ஆனால் அதிகப்படியாக அவங்க வந்திருக்காங்க.
ம். ம்.
இப்போ பாஜக தரப்புலேருந்து கருநாகராஜனை பார்க்க முடிஞ்சது.
ம்.
அமமுகவோட செந்தமிழன், சி ஆர் சரஸ்வதி அவங்க வந்திருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி அந்த கூட்டணி இருக்கக்கூடிய சில பேர். இவர்களை தவிர்த்து பார்க்கும்போது தனியரசு போன்றவர்கள் வந்திருக்காங்க.
ம்.
தனியரசு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லை, அவர் வந்திருக்காரு.
ம்.
அண்ட் அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதியும் வந்திருக்காங்க. இந்த மாதிரியான நபர்கள் வந்திருக்காங்க.
ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் செய்தி என்ன அப்படின்னா, யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத விட யார் வரலன்றது ஒரு செய்தியாக மாறி இருக்கு.
ம். ம்.
காரணம், இப்போ பாமக நடத்துகிற ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான போராட்டத்தில் கலந்துக்கிறதுல பெரும்பாலும் எந்த கட்சிகளுக்கும் தயக்கம் இருக்காது.
ம்.
திமுகவுக்கு மட்டும்தான் அவங்க அழைப்பு கொடுக்கல. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட பாமக அழைப்பு கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க யாருமே கலந்துக்கல. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கவங்க கலந்துக்க மாட்டாங்கல்ல.
ம்.
ஏன்னா இன்னைக்கு கூட்டத்தில் திமுக எதிர்த்து தான் அவங்க பேசுவாங்க. அந்த ஒரு கூட்டத்தில் வந்து இவங்க கலந்துக்கிட்டால் அது தர்ம சங்கடமாக இருக்கணுன்ற அடிப்படையில் திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் பங்கேற்கலை. அவங்க பங்கேற்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
ஆனால் அதிமுக வருமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமக தங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் வருது இல்லையா, அப்போது இருக்கிற அந்த ராஜ்யசபா இடங்களை பயன்படுத்தி பாமக அல்லது தேமுதிகவை எப்படியாவது உள்ளே கொண்டு வரணுன்றது அதிமுகவுடைய எதிர்பார்ப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அவ்வளவு ஈகராக இருக்கிற அதிமுக ஏன் anbumani Ramadoss கொடுத்த அழைப்பை ஏற்கலை, வரலை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இதுவரையும் நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் யார் யாரெல்லாம் அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
இப்போ அங்கே ஒருவேளை வராதவர்கள் ஆதரவு கடிதம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா, இல்லை தொலைபேசியில் ஏதாவது பேசியிருக்காங்களான்னு நமக்கு தெரியாது.
ம்.
அது இது அந்த ஸ்டாண்டை வச்சு பார்க்கும்போது அதிமுக இதில் வந்து ஒரு சைலண்ட்டாக இருந்து இதில் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலான்ற இடத்துக்கு தான் வந்திருக்காங்க நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு தொடர்பான விஷயத்துலையோ அல்லது ரிசர்வேஷன்லையோ அதில் வந்து எதுவும் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு இங்கே போனால் அது Ramadoss ஐ கோவப்படுத்தும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
Ramadoss அன்புமணியா? ம்.
ஏன்னா அவங்க ஒருங்கிணைந்த பாமகவை எதிர்பார்க்கலாம், அல்லது அன்புமணியை மட்டும் நம்ம போய் மீட் பண்ணிட்டோம்னா Ramadoss இந்த மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கிறதுனால அது வேணாம், நம்ம அமைதியாக இருப்போம்னு.
ம்.
இன்றைக்கி அவங்களுக்கு ஆக்சுவலாக மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குது.
ம்.
ஆனால் அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார் போன்ற தலைவர்கள் தான் கலந்துக்கிறாங்க. அவங்க கலந்துக்கல. தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் வந்து என்னென்னா, இன்னைக்கு யாரெல்லாம் வருவாங்க, நம்ம அங்கே போனால் என்ன மாதிரியான இமேஜ் வரும் அப்படின்ற குழப்பம் இருந்திருக்கிறதா தான் தெரியுது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், பெரும்பாலும் அங்கே வந்திருக்கிறவங்க என்டிஏ அலையன்ஸ் பார்ட்னர்ஸாக இருக்காங்க.
ம்.
ஒருவேளை தவெக பிரதிநிதி யாராவது அங்கே போயிருந்தால்
பாருங்க இவங்க என்டிஏல சேர போறாங்க அப்படின்னு ஒரு இம- இமேஜ் வந்திருக்கும்.
அப்படி வந்திருக்கும்.
ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு என்னென்னா, போனால் இப்படி ஆயிரும், போகலன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து ஃபோனில் ஏதாவது சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் வேறு இருக்குல்ல, நாளைக்கு ஈரோடுக்கு வந்து நாங்கள் கேம்பெயின் போகிறோம், அதனால நாங்கள் முன்னாடியே போய் ஏற்பாடுகள்லாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு ஒரு காரணத்தை சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அப்படி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அதிமுகவுக்கு போகிறதுல போனால் என்ன சொல்லுவாங்களோன்ற இமேஜ் தான் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும். இப்போ போயிருக்கவங்கள bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கிளியராக இருக்காங்க. அவங்க வந்து அன்புமணியை தான் அகாமடேட் பண்ண போகிறாங்க.
ம்.
அதனால அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புறதுல எந்த தயக்கமும் இல்லை. டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கும் பெரிய அளவில் இதில் அவங்களுக்கு எந்த சிக்கலும் வரப்போகிறது கிடையாது.
ம்.
அதனால அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸை அனுப்பியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து இன்னொரு மெசேஜாக என்ன இருக்குது அப்படின்னா, அப்போ திமுக கூட்டணியில் டாக்டர் Ramadoss வந்து அவர் பேச வாய்ப்பு இருக்கா, இல்லை அவ அவங்களோட நெருக்கம் காட்ட போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
ம்.
பட் இது எல்லாமே வந்து இன்னைக்கு நடந்திருக்க இந்த நிகழ்வுகளை வச்சு தான். இதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒருவேளை நம்ம இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அந்த கூட்டம் முடியறதுக்கு முன்னாடியே யாராவது இந்த கட்சிகள் தரப்புல இருந்து வராங்களா, இல்லை அவங்க ஆதரவு கொடுத்ததா அந்த மேடையிலேயே அறிவிப்பாங்களா அப்படின்றது தெரியல.
ம். சரி, ஓகேண்ணா. பாஜக தரப்புல இருந்து சொன்னீங்க, அவங்க வந்து அன்புமணி தான் அகாமடேட் பண்ண ரெடியா இருக்காங்க. அவங்க வந்து டைரக்டா இப்பயே நிராகரிச்சிட்டாங்களா? ஓகே, Ramadoss நம்ம பக்கம் வரமாட்டாரு, அதனால அவர் வேண்டாம் அப்படின்னு நிராகரிக்கிற மாதிரி ஆயிடாதானே இது?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்புமணி பாமகவோடு தான் தோழமையாக இருக்க மாதிரி தெரியுது.
ம்.
ஏன்னா எந்த இடத்துலையுமே அவங்க வந்து இப்போ Ramadoss உடைய போராட்ட களத்துக்கோ இல்லை எங்கேயாவது வந்து அவருடைய கருத்தோடு இவங்க நிற்கிறாங்களான்றது எனக்கு தெரியல.
ம்.
அன்புமணியோட தான் இப்போ சொல்லப்போனால் Ramadoss ஒரு குற்றச்சாட்டு வச்சார்ல லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, திடீர்னு பார்த்தா காலையில் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுக்கிட்டு அண்ணாமலை உள்ள வர்றாருன்னு.
வீட்டுக்கு.
அப்போ Ramadoss உக்குமே அதில் உடன்பாடு இருக்கான்னு தெரியல.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்டிஏவை கன்சிடர் பண்றாரா, bjp யோட கூட்டணி அந்த அணியில இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரான்னு தெரியல.
ம்.
அப்படி இருக்கும்போது bjp க்கு இதுல குழப்பமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க, அன்புமணி வந்துருவாரு, அன்புமணி நம்மளோட தான் இருக்காருன்றதான் கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு பாக்குறேன். அந்த அடிப்படையில தான் கருநாகராஜன் அனுப்பி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
ம். அப்படி பார்த்தோம்னா பாஜகவுக்கும் அந்த எண்ணம் இல்லையா, நான் ஒருங்கிணைந்த பாமக வந்து நமக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா அன்புமணி மட்டும் தான் அகாமடேட் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னும் போது ஒருங்கிணைந்த பாமக வாங்க, நாங்க உங்களுக்கு பெரிய ஒரு நம்பர்ஸ் தரோம், இல்ல அதிக அளவுல வெற்றி பெறலாம் அப்படின்னு பாஜக அந்த எண்ணம் இல்லையா? பாஜக வந்து அன்புமணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறது மூலியமா Ramadoss உடைய அந்த கோபத்தையும் சம்பாதிக்கிறத அந்த நிலைக்கு வருது இல்லையா?
இல்லை, அதில் எனக்கு என்ன நான் ரீட் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அன்புமணி கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்ட்லி அலையன்ஸ் பார்ட்னராக ஏற்கனவே இருக்கார்.
ம்.
இப்போ அவங்க இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற பட்சத்தில், ஏன்னா சில நேரங்களில் என்டிஏல நாங்கள் இன்னும் இருக்கிறோன்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ப்ரெஸ் மீட்ஸில் எங்கேயோ சொன்னதாக பார்க்குறேன் நான், pmk சைட்லேருந்து அப்படி சொல்லியிருக்காங்க.
ம். அதான் அன்புமணி தரப்பு.
இப்போ ஆமாம், அன்புமணி தரப்பு அப்படி இருக்கும்போது அலையன்ஸ் பார்ட்னராக இருக்கிற ஒருத்தரை ஏன் பகச்சிக்கணும்?
ம்.
இப்போ Ramadoss வந்து ஏதாவது ஒரு இடத்துல இவங்களோட இணக்கமாக இருக்காரு, அவரும் வந்து இவங்களுக்கு இந்த ஆலிவ் பிரான்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது அப்படியான நகர்வுகள் இருந்துச்சுன்னா அவங்க தயங்குறதுல வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அன்புமணி நம்மளோட இருக்காரு, Ramadoss இந்த பக்கம் வரவே போறது இல்லைங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால தான் இப்போ யா இப்போ இன்னைக்கு யாரெல்லாம் அந்த முடிவு எடுக்கிறாங்களோ, இப்போ சின்ன சின்ன கட்சிகளை அல்லது கூட்டணிக்கு தலைமை வகிக்காத கட்சிகளுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஏங்க இதுல அவங்க கட்சி விவகாரத்துக்குள்ள நாங்க தலையிட போறது இல்லைங்க.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ்நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லோருக்கும் வந்து சமமான நீதி கிடைக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்.
அதுக்கு எந்த கட்சி அழைச்சாலும் நாங்க போவோம்.
ம்.
அன்புமணி கூப்பிட்டாரு போயிருக்கோம், Ramadoss கூப்பிட்டு இருந்தா அங்கேயும் போவோம்னு சொல்லி முடிச்சிருவாங்க.
ம்.
இதுல சில கட்சிகள் அவங்களுக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இருக்க போறது இல்லை.
ம்.
இப்ப நாம் தமிழரே எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து Ramadoss ஆ அன்புமணியாலாம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாமக சமூக நீதி கோட்பாடு.
ம்.
ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு மேடையில் பாமகவினுடைய சமூக நீதி போராட்டம் பத்தி சீமான் பேசியிருப்பார். அவர் Ramadoss ஓடு அன்புமணியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. bjp யை பொறுத்த வரைக்கும் அன்புமணி தான் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த முடிவை எடுக்கிறதுனால அவங்களுக்கு எந்த பின்னடைவும் ஏற்படாது அப்படிங்கிறதுனால தான் அவங்க இவ்வளவு கிளியரா அந்த முடிவை எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த கூட்டணி தலைமை அப்படிங்கிற இடத்துல வரும்போது அதிமுக மட்டும்தானே அந்த இடத்துல இருக்கு. அவங்களுக்கு தான் அது சிக்கல். அவங்களுக்கு என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்கன்னா அவங்களோட கடந்த கால அந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது எங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது pmk உடைய ஃபேக்டர் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புன்றது அதிகமாக இருக்கு.
ம்.
அதனால Ramadoss பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க, அன்புமணி பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற கணக்கையெல்லாம் தாண்டி பாமகவுக்கு அந்த ஒரு ஐந்து சதவீத வாக்குகள் இருந்தது பாருங்க கடந்த தேர்தலில். அது ஒட்டுமொத்தமாக அங்கே வந் வருகிற பட்சத்தில் தான் அவங்களுக்கு அது பலன் தரும். இப்போ யாரோ ஒருத்தர் இந்த முடிவின் மூலமா இப்போ இன்னைக்கு அவங்க போகாம அமைதி காத்துட்டு, எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து எந்த ஒரு ஆதரவையும் கொடுக்காம அமைதியா இருக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
யார கடிதம் ஏதாவது அனுப்பியிருப்பாங்க, இல்லை ஃபோனில் பேசியிருப்பாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. அதை பாமகவும் புரிஞ்சுக்கும் அவங்களோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதுல. அதனால அதுல பெரிய குழப்பம் எதுவும் வராது. பா அதிமுக எடுத்திருக்க முடிவு இன்னைக்கு அவங்களுக்கு சேஃப், நேரடியாக போகாம.
சரி, ஒருவேளை நேரடியா வராம இருக்கிறதுனால அன்புமணி வந்து அதிமுக மேல ஒரு கோவிச்சுக்க வாய்ப்பு இருக்கா? இங்க பாருங்க, நான் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறேன், ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை கோரி நான் ஒரு அறிவிக்கிறேன், அதுவும் டைரக்டா திமுக வந்து எதிரியா வச்சிருக்கேன் அப்படின்னும் போது அதிமுக இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண கூடாது அப்படின்னு அன்புமணி வந்து இந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது அதிமுகவே வரல அப்படின்னும் போது நீங்க என்ன எனக்கு கூட்டணி தலைமை தாங்குறீங்க அப்படின்னு ஒரு கோபம் வந்து அவருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை அது வராதுன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு தான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கும் தெரியும் இன்னைக்கு என்ன நிலைமை, இப்போ இவங்க வந்தாங்கன்னா எப்படி கன்வே ஆகும், ஊடகங்கள் எப்படி பேசுவாங்கன்றதெல்லாம் கணக்கிட்டு தான் இப்போ அவர் இன்வைட் பண்ணும்போதே சொல்லியிருப்பாங்க, என்ன கூப்பிடுறீங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி நம்ம ஆதரவு உங்களுக்கு தானே, பார்ப்போம் எப்படின்னு அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி டிப்ளமேட்டிக்காக முடிவு எடுக்கிறாங்கன்றது தெரிஞ்சிருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ இதில் டிவிகேவோட ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது அவங்களுமே என்னன்னா ஒன்று என்டிஏக்குள்ள டிவிகே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு இந்த முடிவு எடுத்திருக்கலாம்.
ம். ம். ம்.
இன்னொன்று, நம்ம ஏன் Ramadoss ஐ தேவையில்லாமல் பகச்சிக்கணும்.
ம்.
ஒரு செய்தியாக வந்துச்சு ஆக்சுவலாக, அந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு ராகுல் காந்தி anbumani Ramadoss இந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் விஜய் பேசினார் ஃபோன்லன்னு ஒரு செய்தி வந்துச்சு.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அப்படி ஒரு செய்தி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நம்ம நம்ம கூட ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தோம் இல்லையா, டிவிகே உடைய பாசிபிள் அலையன்ஸ் பார்ட்னராக யாரெல்லாம் இருக்காங்கன்னா அதை கண்டிப்பாக அன்புமணி பாமக இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். இன்னொன்று, இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு இப்போ இதுக்கு முன்னாடி திமுகவும் அவங்கள வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதுலேயும் வந்து அவங்க பங்கேற்கலை.
ம்.
அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, அவங்க எதிர்த்து அரசியல் பண்றதே திமுகவை தான் சொல்லும் போது அவங்களோட நாங்கள் ஏன் அங்கே போனோம், தமிழ்நாடு அரசு பண்ணால் நாங்கள் போவோம், திமுக நடத்தும் போது நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க.
எஸ்ஏஆர் விவகாரத்துல இது பண்ணிட்டு ம். ம். ம்.
அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, இது ஒரு ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ் மாதிரி இருக்குல்ல.
ம்.
இப்போ அடுத்த நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல வந்து என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ எடுக்கிற ஒரு சின்ன முடிவு கூட பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் பாக் நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு நடக்கிறது முழுக்க முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த கோரி நடக்கிற ஒரு ஆர்ப்பாட்டம்.
ம்.
அது பிரதானமாக பேசப்படுவதை விட நாமளே அதை பிரதானமாக பேசலையே, கூட்டணி கணக்குகள்னு தான் பார்க்குறோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், அதுவும் இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு பொது இடத்துல இரண்டு தலைவர்கள் சந்திச்சு பேசிக்கிட்டா கூட அது கூட்டணியோடு தொடர்பு படுத்தி தான் பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த கட்சிக்குள்ள ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. அன்புமணி இங்க கூட்டம் நடத்திட்டு இருக்கிற அதே நேரத்துல தைலாபுரத்துல Ramadoss வந்து நிர்வாக குழு கூட்டம் கூட்டி அன்புமணிக்கு எதிராக கடுமையான விஷயங்களை அவர் முன்னெடுக்கிறார்.
ம்.
Ramadoss பேரையே நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் தொடர்பான வழக்கு பத்தியும் தீர்மானம் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. இப்படி அவர் வந்து அவருடைய அரசியலும் ஒரு பக்கம் ரொம்ப காட்டமா இருக்கிற நேரத்துல கட்சிகள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எதுக்கு நம்ம போய் பகச்சிக்கணும், இது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு மட்டும் இல்லாம வன்னியர் சமூகம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குல்ல, இதுல எடுக்கிற முடிவுன்றது இந்த கட்சி இந்த விஷயத்துல என்ன ஸ்டாண்டு அப்படின்னு தவறாகவும் சில நேரத்துல புரிஞ்சிக்கப்படலாம்.
ம்.
நம்ம லாஸ்ட் எலெக்ஷன்ல பார்த்தோம்னா கடைசி நேரத்துல ஈவினிங் நாலு மணிக்கு தேர்தல் அறிவிக்க போறாங்க. காலையில சட்டப்பேரவையில வன்னியர் இடஒதுக்கீடு தீர்மானம் நிறைவேற்றப்படுது.
ம்.
அதை பெரிய அளவுக்கு கொண்டாடினாங்க. ஆனா அது தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ம்.
ஒரு பக்கம் அந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுனால எடப்பாடி அவருக்கு ஃபேவரான பெல்ட் ஃபேவரா இருக்கு.
அந்த பெல்ட்லாம் பயங்கரமா ம்.
சவுத் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட்னு சொன்னாங்க, போக முடியலன்னு சொன்னாங்க.
ஓபிஎஸ் பிரச்சாரத்துக்கே போக முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஸோ அப்போ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மேட்ரு.
ம்.
இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்றதுல எல்லாருமே யோசிச்சு தான் எடுப்பாங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு எடுக்கிற மாதிரி இதுல எடுக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா இது ஒரு கட்சியை தாண்டி இதுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்கிறதுனால கவனமா யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்க. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்கன்னு நான் பாக்குறேன்.
திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டதா சொன்னீங்க, த செய்திகள்லாம் வெளியாச்சு. அப்படின்னும் போது அவங்கள சமூக நீதி பேசுற கட்சியாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது அன்புமணி வந்து ஒரு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பொதுவான ஒரு கொள்கையை வச்சுதான் ஒரு போராட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது அவங்க கலந்துக்கல அப்படின்னா அவங்க டிஃபெண்ட் பண்ண வேணுமா, இல்லைன்னா நாங்கள் எப்படியும் திமுக எதிர்த்து தாங்க பேச போறீங்க? அதாவது ச பொதுவெளியில மக்கள் கிட்ட சொல்லும் போது எதை வச்சு டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, அதான் அவங்க நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்புனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருமே சோசியல் ஜஸ்டிஸ் பேசுறாங்க.
ம்.
bjp வந்து அது பேசலைன்னா கூட bjp இங்கே வெளிப்படையாக அதை எதிர்த்தெல்லாம் பேச முடியாது, அப்படியான ஒரு நிலைமை பேசிட்டு இருக்காங்க.
அவங்களும் சோசியல் இன்ஜினியரிங் பேசிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமே இந்த கொள்கையில உடன்பாடு இருக்கும். ஆனா என்னன்னா, நாங்க வரோங்க, ஆனா நீங்க எங்களை வச்சுக்கிட்டு திமுகவை எதிர்த்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அது எங்களுக்கு தர்ம சங்கடம் ஆயிடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அவங்க முன் வச்சிருப்பாங்க. இன்னொன்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எங்களுக்கும் அந்த கொள்கையில உடன்பாடு இருக்குங்க, நாங்க அதை அங்க போய் தான் நிரூபிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ம்.
அதை போய் நாங்கள் பா அன்புமணி இல்லை பாமக வந்து கூட்டியிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் போராட்ட காலத்தில் போய் நின்று இதை பேசினாதான் நாங்கள் அந்த கொள்கையை ஆதரிக்கிறோம்னு கிடையாது. எங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு திமுக இது அப்போ அன்புமணி வந்து திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தாருன்னா இந்த சிக்கல் இல்லை. அவர் திமுகவை தவிர்க்கிறார். இந்த போராட்டமே திமுக எதிர்த்து தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது அதுல எப்படி திமுக கூட்டணி கட்சிகள் கலந்துக்கும்?
ம்.
அதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு. அதை கலந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அங்கே நெருக்கடியா அது மாறும்.
ம்.
திமுக தலைமை வந்து அவங்கள எப்படிங்க நீங்க அங்க பேசுறாங்கன்றது அவங்க கண்டிப்பா கேட்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்க வந்து சிம்பிளா அந்த கூட்டணின்ற இடத்துலையும் திமுக எதிர்ப்புன்னு அவர் சொல்லும் போது நாங்கள் எப்படி அங்கே போக முடியும் அப்படிங்கிற விஷயத்த வச்சுமே இதை பொது வெளியில பேசிடுவாங்கன்னு நான் பாக்குறேன்.
தேர்தலில் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். ப்ளஸ் இதுக்கு பின்னாடி ஏதாவது கூட்டணி கணக்குகள் இருக்கா அப்படின்னும் பார்ப்போம். இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கணும்னு நினச்சேன். தனியரசு போயிட்டு இந்த போராட்டத்தில் கலந்துருக்காரு, கிட்டத்தட்ட திமுகக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் அவர் இருக்கார் அப்படின்னும் போது எல்லாமே நீங்கள் சொன்ன என்டிஏ கட்சிகள் தான் இருக்காங்க அப்படின்னும் போது தனியரசு மட்டும் இங்கே வரதுனால அவருக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா? இல்லை அவருக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற கொள்கையை முன்னிறுத்தி தான் போறாரா? இல்லை அதுக்கு பின்னாடி ஏதாவது கூட்டணி கணக்குகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அதிமுக பங்கேற்கலைனாலும் இன்னை வரையும் அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறோம்னு சொல்ற ரெண்டு கட்சிகள் கலந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒன்று புரட்சி பாரதம், அவங்க அதிமுகவோட தான் கூட்டணியில் இருக்காங்க.
ம்.
இரட்டை இலை சின்னத்துல தான் ஜெயிச்சு எம்எல்ஏவா இருக்காரு ஜெகன்மூர்த்தி.
ம். ம்.
இரண்டாவது என்ஆர் தனபாலன், அவரும் அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறார். அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது இது அவங்களுக்குலாம் பிரச்சனையா இருக்காது.
ம்.
அதிமுக ஒன்றும் அவங்கள கேட்க போறது கிடையாது. கேட்டாலும் அவங்க ஒன்றும் அதிமுகவுக்கு எதிராக நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் போய் கலந்துக்கலையே, ஒரு பொதுவான கோரிக்கை அதில் போய் கலந்துக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. திமுக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய தனியரசு ஏன் போனார் அப்படின்னா, அவர் ஆதரவாக செயல்படுறாரு. இன்னும் வந்து ஒரு அலையன்ஸ் பார்ட்னரா அவங்களுக்கான இடங்கள் தரப்படும் அப்படிங்கிற அளவுக்கு அது போலன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகாவோ மதிமுகவோ கம்யூனிஸ்டுகளோ வந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். ஈவன் ஓரளவுக்கு நெருக்கமான கட்சிகளாக மாறிவிட்ட கருணாசினுடைய முக்குலத்தோர் புலிப்படையோ இல்லைன்னா இவர் நம்ம தமிமுன் அன்சாரி இருக்கார்ல, இவங்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அவங்கெல்லாம் வந்து ஒரு சீட்டில் கண்டெஸ்ட் பண்ண போறாங்கன்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நல்லா போயிட்டு இருக்குப்பா, எப்படியும் நம்ம கூட்டணியில் இடம்பெற போகிறோம், இந்த நேரத்தில் போய் அங்கே போய் எதுக்கு அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இப்போ தனியரசு பொறுத்த வரைக்கும் அவர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காரு. தேர்தல் வந்தால் தான் தெரியும் அவர் வந்து அந்த கூட்டணியில் பங்கேற்க போறாரா, அவருக்கான இடங்கள் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. அப்படி இருக்கும்போது அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, தனிப்பட்ட முறையில் அவர் பொதுவாக எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே கலந்து கொள்ளக்கூடியவர். இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஆன்டி bjp, அந்த bjp தவிர மற்ற எல்லா அரசியல் கட்சி நடத்தக்கூடிய போராட்டங்கள்ல அவருக்கு ஏற்புடைய கருத்து இருந்ததுன்னா கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒருவர் தான். அதனால அவர் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியின் பிரதிநிதி வந்திருக்காருன்னு பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
அவர் ஒரு பொதுவான இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தராக தான் நான் பார்க்குறேன். இப்போ நாம் தமிழர் எப்படி வந்திருக்கோம் அந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம் நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே. நான் இது வந்து தேர்தல் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். அன்புமணி நடத்துகிற போராட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை அதில் கலந்து கண்ட கட்சி கட்சிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.